ஒதுக்கலுங்க.
ஒதுக்கல்.
முதல்ல புரிஞ்சுங்க, ஒதுக்கல், அதுக்கப்புறம் பதுக்கல்.
ஒதுக்கல். பதுக்கல்.
இது ரெண்டே ரெண்டு தான்.
இதுதான் நடந்துட்டு இருக்கு.
பட்ஜெட், ஒதுக்கல், பதுக்கல்.
பதுக்கல்.
இது நடக்குதா? இப்போ இருக்கிற ஆட்சி இருக்க மக்களுக்கு பட்ஜெட் போடுறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கணக்கு எழுதுவான், எங்கள் ஊரில் கணக்கு கொடுப்பான். அந்த கிராமத்தில் வேலை செய்கிற அந்த நாட்டாம பஞ்சாயத்துன்னு இருப்பான், அவன் கொடுப்பான். பூவு 50 ரூபாய், புஷ்பம் 50 ரூபாய்,
மலர்,
மலர் 50 ரூபாய்,
ஃப்ளவர்.
ஃப்ளவர் 50 ரூபாய் அப்படி எழுதுவான். இப்போ அப்படி பார்த்தா 250 வருதா? அப்படித்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்ஜெட் போடுகிறார்கள். நீங்கள் ஒரு அதாவது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு பட்ஜெட்டை அறிவிக்கிறீங்களா? 1500 கோடி வந்து ஃபிலிம் சிட்டிங்கிறீங்க. அது என்ன காரணம்னா, இருக்கிற திரைப்பட கலைஞர்லாம் வந்து seeman உக்கும் vijayக்கும் ஓட்டு போட்டுருவான். இந்த டைமில் வந்து அவங்கெல்லாம் உருவ திருப்பணும், நான் உங்களுக்கு வந்து 1500 கோடியில் வந்து ஃபிலிம் சினிமா இது கட்டித்தர்றேன், அதான் 1500 கோடி சினிமா இது கட்டித்தரேன்னாக்கா, ஓ பரவாயில்ல, இதே தான் படம் ஓட்டுவானுங்க.
500 கோடி.
நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து ஐயா கலைஞர் காலத்துலேருந்து எப்போ பார்த்தாலும் வந்துடும். எதுக்கோ ஒதுக்குறீங்க. நான் தாழ்மையோடு கேட்குறேன், எல்லாத்துக்கும் அதுக்கு போகிறேன், அப்படி ஆக்குறேன், இப்படி ஆக்குறேன், இதுக்கு 5000 கோடி, இதுக்கு 10,000 கோடி, இது 20,000 கோடி, இதுக்கு 1,00,000 கோடின்னு ஒதுக்குறீங்களே. விவசாயி படாத பாடுபட்டு கண்ணஞ்சதை தொங்க தொங்க களத்து அறுத்து களத்து மேட்டில் கொண்டு வந்து வச்சு உங்கள்கிட்ட போடுறான் அந்த நெல்லை. அந்த நெல்லை பாதுகாப்பதற்கு ஏதாவது ஒரு அரண் செய்து வச்சிருக்கீங்களா சொல்லுங்க. மக்களுடைய நலன் கருதி மக்கள் தினமும் சாப்பிடுகிற உணவை பாதுகாப்பதற்கு உங்களால் ஏன் வந்து ஒரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்க முடியலன்னு நான் கேட்குறேன். ஏன் அதுக்கு வந்து பணம் ஒதுக்க முடியல உங்களால்? இவர்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு, வேளாண்மை பெருக்குவதற்கு, விவசாயத்தை பெருக்குவதற்கு, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, மக்கள் மகிழ்வாக வாழ்வதற்கு இவர்கள் எந்த திட்டத்தையும் இந்த நாட்டிலே கொண்டு வர மாட்டார்கள். ஒரு உருப்படியான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்தீங்களா? காரி முயுதுங்க.
மக்கள் பயப்படுறாங்க. இப்போ மூட போகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. வசதி இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மூட போகிறாங்க. உங்களுக்கு எதுக்கு அவசரப்பட்டு ஒரு கலந்தாலோசிக்காமல் இது நன்மை சாதகமா பாதகமா, இது வந்தால் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருமா, இனி சிந்திக்காமல் ஏன் கட்டுறீங்க? அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு. நான் போய் விசாரித்தேன், இவ்வளவு அழகாக கட்டியிருக்கிறாங்களே, அதை வந்து வந்து எல்லா மக்களும் போய் பார்க்குறாங்களாம்.
என்ன சுற்றுலா தலமா அது?
அப்படி ஒரு ஏங்க ஏங்க புதிய இன்பநிதியும் முதலமைச்சர் ஆக்கி பார்க்காம பார்த்துட்டானா நான் செத்துருவேன்னு சொல்கிற கட்சிங்க அது. அப்படியாப்பட்ட அறிவார்ந்த பெரியவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இவங்க கடைசி காலம் வரை இந்த மண்ணையும் மக்களையும் ஏமாற்றி பிழைப்பதை தவிர எங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது. பணம் வந்து 1000 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. 1000 ரூபா நம்ம தங்கச்சிங்களுக்கு கொடுக்குறாங்க. குடும்ப தலைவின்னா 1000 ரூபா கொடுக்குறாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஏன்னா 1000 1000 ரூபா தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
இல்ல அது
இவங்க 1000 ரூபா கொடுத்து விட்டு இவங்க 5000 கோடி ஏமாற்றுவாங்க. மக்கள் பாவம் அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க இவங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் நாடகம் போடுறான். 6 மணிக்கு நாடகம் போட்டான்னா இரவு 1 மணி வரலையும் 3 மணி வரையும் நாடகம் ஓடும்.
ஏன்னா அவன சிந்தனை வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாதுன்றது தான் இவங்களோட நோக்கமே.
ஆமாம், பொழுதுபோக்காக மக்களை வந்து வந்து பொழுதுபோக்காக மக்களை மாற்றிட்டாங்க. இப்போ இருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மண் சார்ந்த மரம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? யாராவது கேட்குறாங்க அதை பற்றி? அந்த காலத்தில் புன்னை மரம், வாதை மரம், புங்க மரம், பூவரசு மரம், இது நாவை மரம், இதெல்லாம் வந்து இந்த மண் சார்ந்த வேம்பு மரம், இதெல்லாம் மண் சார்ந்த மரங்கள் நம்முடைய பெரியவங்க வைப்பாங்க. இருக்கிற பறவைகள்லாம் வந்து சாப்பிடும். இப்போ எந்த மரத்தையும் காய்க்காத மரம், பூக்காத மரம், பறவைகள் கூடு கட்டாத மரம், இவங்களுக்கு அதை பற்றி என்னென்ன அக்கறை இருக்கா பார்த்தீங்களா? நீங்கள் மழையை போய் ஏன் உடைக்கிறான்னு தெரியல. மழையை வந்து எதுக்கு பயன்படுது தெரிஞ்சா உடைப்பானா இவன்? தமிழ்நாட்டு மலைகளை உடைச்சி எடுத்துகிட்டு போகிறான். அப்போ இது தடுக்காத இந்த அரசு வந்து எப்படி வந்து ஒரு மக்களுக்கான அரசாக இருக்க முடியும்?
வணக்கம். ஐயா, இப்ப நேற்று தமிழக பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது தங்கம் தென்னரசு அவங்க அந்த தொகுத்து வழங்கியிருக்காங்க. இப்ப அதோடைய சாதக பாதகம் என்ன? இதை நாங்க உற்று நோக்கி பார்க்கும்பொழுது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, எல்லா பட்ஜெட்லயும் வர்ற அதே வார்த்தைகள் தான். இதுல கொஞ்சம் வார்த்தை ஜாலங்கள் தான் இருக்குதே தவிர, பணத்தை எந்தெந்த வழியிலெல்லாம் எடுக்க முடியுமோ அதுக்கான திட்டங்கள் தான் போட்டிருக்காங்களே தவிர, இது வரைக்கும் போட்ட எந்த திட்டமும் நிறைவேற்றப்பட்டதா தெரியல. அதை பத்தி உங்க கருத்துக்கள் என்னய்யா?
பட்ஜெட்டு மக்களுக்காக போடுறதில்ல, அவங்களுக்கு போடுற பட்ஜெட்.
மொத்தம் எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அவங்களுக்கு.
பட்ஜெட்டு இப்போ இருக்கிற ஆட்சி இருக்க மக்களுக்கு பட்ஜெட் போடுறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கணக்கு எழுதுவான். எங்கள் ஊரில் கணக்கு கொடுப்பான். அந்த கிராமத்தில் வேலை செய்கிற அந்த நாட்டாம பஞ்சாயத்துன்னு இருப்பான், அவன் கொடுப்பான். பூவு 50 ரூபாய், புஷ்பம் 50 ரூபாய்,
மலர்,
மலர் 50 ரூபாய்,
ஃப்ளவர்,
ஃப்ளவர் 50 ரூபாய் அப்படி எழுதுவான். இப்போ அப்படி பார்த்தா 250 வருதா? அப்படித்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்ஜெட் போடுகிறார்கள். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நீங்கள் மக்கள் சேவை செய்ய வேண்டுமானால் முதல்ல இருக்கிற இந்த பிளாஸ்டிக், நெகிழி, குழிமம் இதெல்லாம் ஒழிக்கணும். எங்கு பார்த்தாலும் ஒரே குப்பை, மக்கள் சுவாசிக்க முடியல. இதற்கு எத்தனை கோடி இவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள்?
அதுக்கும் பல கோடிகளை ஆல்ரெடி ஒதுக்கி எடுத்துட்டாங்களே. ஆனா அந்த இதெல்லாம் எங்க போகுது?
அது பாருங்களா, ஒதுக்கலுங்க.
ஒதுக்கல், ஒதுக்கல், பதுக்கல்,
முதல்ல புரிஞ்சுங்க, ஒதுக்கல், அதுக்கப்புறம் பதுக்கல். இது ரெண்டே ரெண்டு தான்.
இதுதான் நடந்துட்டு இருக்கு.
பட்ஜெட், ஒதுக்கல், பதுக்கல், இது நடக்குதா?
பதுக்கல்.
உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை ஏரிகளை இதுவரை நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் திராவிட கட்சி இருந்திருக்கு. ரெண்டு கட்சியுமே நான் சொல்கிறேன். கேட்டால் உடனே என்ன சொல்கிறான், உங்கள் அண்ணன் எதுக்கு வந்து எடப்பாடியை வந்து சித்தப்பாங்கிறாரு. டேய், அப்போ தான் முன்னாடி சொன்னேன், சித்தப்பா சித்தப்பான்னு தான் கூப்பிட முடியும், மாமா மாமான்னு தான் கூப்பிட முடியும், அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட முடியும். எங்கள் அண்ணனை சொந்தக்காரன்லாம் கூடாமல் அமித்ஷாவையும் மோடியும் போயிட்டு சித்தப்பா பெரியப்பான்னு கேட்பானுங்களா அப்படின்னு கணக்கு சொல்லிட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு அதாவது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு பட்ஜெட்டை அறிவிக்கிறீங்களா? 1500 கோடி வந்து ஃபிலிம் சிட்டிங்கிறீங்க. அது என்ன காரணம்னா, இருக்கிற திரைப்பட கலைஞர்லாம் வந்து seeman உக்கும் vijayக்கும் ஓட்டு போட்டுருவான். இந்த டைமில் வந்து அவங்கெல்லாம் உருவ திருப்பணும். நான் உங்களுக்கு வந்து 1500 கோடியில் வந்து ஃபிலிம் சினிமா இது கட்டித்தர்றேன்.
500 கோடி.
அதான் 1500 கோடி சினிமா இது கட்டித்தரேன்னாக்கா, ஓ பரவாயில்ல, இதே தான் படம் ஓட்டுவானுங்க. நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து ஐயா கலைஞர் காலத்துலேருந்து எப்போ பார்த்தாலும் வந்துடும். இப்போ கூட இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறாப்புல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய கடையை மூடுவோம். டேய், இது கேவலமா இல்லை? மக்களுடைய ஞாபக மறதியை தெளிவாக இவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ கூட சொல்கிறான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால். டேய், உண்மையை பேசி தொலைங்கடா, இல்லைன்னா விட்டுரு போங்கங்கிற கையெடுத்து கும்பிடுறேன். ஏதாவது இந்த நாடு வாழணும், நாட்டு மக்கள் வாழணும். எதுக்கு இப்போ நீங்கள் எதுக்கோ ஒதுக்குறீங்க? நான் தாழ்மையோடு கேட்குறேன். எல்லாத்துக்கும் அதுக்கு போகிறேன், அப்படி ஆக்குறேன், இப்படி ஆக்குறேன், இதுக்கு 5000 கோடி, இதுக்கு 10,000 கோடி, இது 20,000 கோடி, இதுக்கு 1,00,000 கோடின்னு ஒதுக்குறீங்களே. விவசாயி படாத பாடுபட்டு கண்ணஞ்சதை தொங்க தொங்க களத்து அறுத்து களத்து மேட்டில் கொண்டு வந்து வச்சு உங்கள்கிட்ட போடுறான் அந்த நெல்லை. அந்த நெல்லை பாதுகாப்பதற்கு ஏதாவது ஒரு அரண் செய்து வச்சிருக்கீங்களா சொல்லுங்க?
மழையில நனைஞ்சு அது முளைச்சு
நீங்கள் உங்களுக்கு தெரியாது கிடையாது. மழையில் நனைஞ்சி அது முளைச்சி நாத்தாவி அதுக்கப்புறம் கொண்டு போய் மில்லில் கொட்டி அந்த அரிசி வருது. மோந்தா முகத்தில் நான் முகம் வைக்க முடியல. எங்கள் வீட்டு பூனை சாப்பிட மாட்டேங்குதுங்க அந்த அரிசியை. இப்போ அதே வந்து தனியார் கடையில் விற்கிற அரிசி எப்படி இருக்குது? அப்போ ஏன் நீங்கள் வந்து அந்த அரிசியை பாதுகாக்க முடியல? கேட்டால் 5000 கோடி, 6000 கோடி, 10,000 கோடின்னு சொல்லி ஒதுக்குற நீங்கள் மக்களுடைய நலன் கருதி மக்கள் தினமும் சாப்பிடுகிற உணவை பாதுகாப்பதற்கு உங்களால் ஏன் வந்து ஒரு கட்டமைப்பை நீங்கள் உருவாக்க முடியலன்னு நான் கேட்குறேன். ஏன் அதுக்கு வந்து பணம் ஒதுக்க முடியல உங்களால்? இவர்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு, வேளாண்மை பெருக்குவதற்கு, விவசாயத்தை பெருக்குவதற்கு, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, மக்கள் மகிழ்வாக வாழ்வதற்கு இவர்கள் எந்த திட்டத்தையும் இந்த நாட்டிலே கொண்டு வர மாட்டார்கள். இது தெளிவாக நான் சொல்றேன். ஏதோ கவர்ச்சி திட்டமாங்க, வந்தா அது செய்கிறேன், இதே தாங்க எப்போ பார்த்தாலும் வந்தால் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன். 50 ஆண்டு காலமாக இதே ஏமாத்துவாள்.
மாறி மாறி தான் வந்துட்டாங்களே.
அவங்க தாத்தா ஏமாத்தினாரு, என்ன அவங்க இப்போ ஐயா stalin, அடுத்தது வந்து உதயநிதி, இப்படியே இந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்க ஒழிய ஒரு உருப்படியான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்தீங்களா? காரி முயுதுங்க. மக்கள் பயப்படுறாங்க. இப்போ மூட போகிறாங்கன்னு நினைக்கிறாரு. வசதி இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மூட போகிறாங்க. உங்களுக்கு எதுக்கு அவசரப்பட்டு ஒரு கலந்து ஆலோசிக்காமல் இது நன்மை சாதகமா பாதகமா, இது வந்தால் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருமா, இனி சிந்திக்காம ஏன் கட்டுறீங்க? அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு. நான் போய் விசாரித்தேன். இவ்வளவு அழகாக கட்டியிருக்கிறாங்களே, அதை வந்து வந்து எல்லா மக்களும் போய் பார்க்குறாங்களாம்.
என்ன சுற்றுலா தலமா அது?
அப்படி ஒரு ஏங்க ஏங்க புதிய இன்பநிதியும் முதலமைச்சராக்கி பார்க்காம பார்த்துட்டானா நான் செத்துருவேன்னு சொல்கிற கட்சிங்க அது. அப்படியாப்பட்ட அறிவார்ந்த பெரியவர்கள் அங்கே இருக்கிறாங்க.
அவங்க எல்லாமே சுயநலவாதிகள்.
போய் பார்க்குறாங்களாம். அதில் வந்து காலில் தங்கச்சி காலில் போகுதான், போயிட்டு அந்த நிழல் குடையை பார்க்குதான், அவ்வளோ வடிவமைப்பாக சிறப்பாக இருக்கான். அப்புறம் வந்து வாட்டர், அதை தண்ணீர் டேங்கை பார்க்குதான். ஆசியாவிலே இந்த மாதிரி பியூட்டிஃபுல் வாட்டர் டேங்க் இல்லையா, வடிவமைப்பை பார்த்தாலே பிரமிப்பாக இருக்கான். அப்புறம் வந்து கழிவறையை பார்க்குறாங்களாம், இந்த மாதிரி கழிவறையா, அங்கேயே சோறு திங்கலாங்கிறாங்களாம். இந்த மாதிரி யாராவது கேவலமாக பேசுவாராங்க? அங்கே நான் போய் பார்த்தேன், சுடுகாடு மாதிரி இருக்குங்க அந்த இடம். கோயம்பேடு பேருந்து நிலையம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து அங்கே வந்து பேருந்து ஏறுவதற்கு சிறப்பான மையப்பகுதியாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எங்கே வேணால் போகலாம். இது பொன்னேரி பழவேற்காடு, அந்த பக்கம் ஆர்கேப்பேட்டு பள்ளிப்பட்டு, இந்த பக்கம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவத்தூர், எண்ணூர், கேளம்பாக்கம், எங்கேருந்து வந்தாலும் 30 அல்லது 25 கிலோமீட்டர் தூரத்திலே மையமாக அமைந்திருக்கு. எல்லா மக்களும் சிறப்பாக போனாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு செய்தி சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு இடத்துக்கு ஊருக்கு போகிறேன். எல்லாரும் வந்து இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க. அன்னைக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு எல்லாமே டிராஃபிக் ஆகி போச்சு. நான் கடலூரில் ஒரு தம்பியை பார்த்து, என்னப்பா நீ சென்னையிலேருந்து இப்படி வர்றியப்பா, 3 பேர் பிள்ளைங்க குழந்தை வர வாயெல்லாம் காஞ்சி போச்சு, இப்படி வர்றியப்பாண்ணே, பேருந்தில் போகிறதோட இருசக்கர வாகனத்தில் வந்து போகிறது சிறப்புண்ணே, பேருந்து கிடைக்கலண்ணே, எவ்வளோ நாள் நாங்கள் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நிற்கிறது, அதனால தானே நாங்கள் முடிவு பண்ணி இருசக்கர வாகனத்திலே ஊருக்கு போயிட்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாடணும்னு கிளம்பிட்டோண்ணா அப்படின்னா. ஒவ்வொரு தம்பியும் ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் இருசக்கர வாகனத்தில் ஊரை நோக்கி போயிட்டுருக்குறான். உங்கள் லட்சணம் எது தெரியல. கேட்டால் வந்து இதை வந்து நாங்கள் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், ஒன்றுமே பண்ண மாட்டாங்க இவங்க. கடைசி காலம் வரை இந்த மண்ணையும் மக்களையும் ஏமாற்றி பிழைப்பதை தவிர எங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது.
அப்ப இந்த பட்ஜெட் வந்து இது மாதிரி ஏமாற்று வேலையான பட்ஜெட் தான்.
நான் தான் அதான் உங்களுக்கு ஒரு இது சொன்னேன்ல உங்களுக்கு, இந்த ஆமாம் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, இவங்களுக்கு இதே அது அப்படி தான் இருக்கும்.
ஒதுக்கல் பதுக்கல்.
கேட்டால் வந்து நாங்கள் வந்து 1000 ரூபா கொடுக்குறோம், நாங்கள் வந்து
இது நீங்க சொன்னதுனால அது ஞாபகம் வந்துடுது. இப்ப என்ன பட்ஜெட்ல போட்டாலே வந்து ஆளுக்காள் பணம் கொடுக்கறத பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்களே. அதாவது இப்ப தேர்தலுக்கு கொடுத்த பணத்தை இப்ப எல்லாமே இப்படி இந்த சட்டப்பிரகாரம் குடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களா? மாணவருக்கு பணம், மகளிருக்கு பணம், அதுக்கு பணம், இதுக்கு பணம், எதுக்கு எடுத்தாலும் பணம். பணமா குடுக்கறனால என்ன அவங்க முடிவை எதிர்பார்க்கறாங்க?
பணம் வந்து ரூ. 1000 உங்களுக்கு குடுப்பாங்க. ரூ. 1000 நம்ம தங்கச்சிங்களுக்கு குடுக்குறாங்க. குடும்ப தலைவின்னா ரூ. 1000 குடுக்குறாங்க. படிக்கிற புள்ளைங்களுக்கு ரூ. 1000 குடுக்குறாங்க. ஏன்னா 1000 1000 தான் குடுப்பாங்க. அவ்வளோதான்.
இல்ல அது
இவங்க ரூ. 1000 குடுத்துப்புட்டு, இவங்க 5000 கோடி ஏமாத்துவாங்க. தெரியுதுங்களா?
அதனால எந்த நிரந்தர பயனும் ஏற்பட போறதில்ல.
உங்களுக்கு என்ன அது என்னங்க வந்து அதாவது தொலைதூர தொலைநோக்கு திட்டம் என்னங்க அதில இருக்கு?
இல்லங்க. இப்ப மாணவர்களுக்கு ரூ.
ஏங்க நான் தான் சொல்றேன்.
1000 குடுக்குறேன்னு சொல்றாங்க. அதுக்கு பல ஆயிரம் கோடி பணம் செலவாக போகுது. ஆனா இங்க மேம்படுத்த வேண்டிய பள்ளிக்கூடங்கள் பல இருக்கு. போன முறை அன்பில் மகேஷ் அவர் சொல்றாரு, இந்த பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துறதுக்கு உங்க ஊர்ல இருக்கிற பெரிய வியாபாரிகள், முதலாளிகள் அவங்க கிட்ட போய் நிதி உதவி வாங்கி உங்க பள்ளிக்கூடத்தை மேம்படுத்திக்கிங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
பணம்
அப்ப பணம் இல்லைன்னா இந்த மாதிரி திட்டங்களுக்கு நிதி அறிக்கையில எப்படி ஒதுக்குறீங்க?
ஏங்க நான் சொல்றேன், திருட தெரிஞ்சவன ஒண்ணுமே நீங்க பண்ண முடியாதுங்க. திருடன் இருக்கான் பாத்தியா, பக்கா திருடன்.
இது ஏன் மக்களுக்கு புரியல?
இந்த மக்களுக்கு மக்க பாவங்க, மக்க பாவமாச்சு.
இந்த பொதுமக்களுக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது?
உங்களுக்கு தெரியாது. 100 நாள் வேலைன்னு கொண்டு போய் குடுக்குறாங்க. உண்மையிலேயே மக்களுக்கு வந்து அந்த முதிர்ச்சி இருந்ததுன்னா, இருக்கிற அந்த 100 நாள் வேலையில அந்த ஏரி, குளம், இந்த கம்மாய் இதெல்லாம் தூர்வாரி செப்பனிட்டாங்கன்னா, பெய்கிற மழைநீரை சேமித்து நம்ம ஊருக்கு தேவையான தண்ணீர் அதில் எடுத்துக்கலாம். மக்கள் செய்யறது இல்லையா? அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பேனை பார்த்துக்கிட்டு, ஈரை பார்த்துக்கிட்டு, உலக கதை பேசிக்கிட்டு, டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மக்கள் பாவம் அப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் நாடகம் போடுறான். 6 மணிக்கு நாடகம் போட்டான்னா இரவு 1 மணி வரலையும் 3 மணி வரையும் நாடகம் ஓடும்.
ஏன்னா அவன சிந்தனை வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாதுன்றதுதான் இவங்களோட நோக்கமே.
ஆமாம், பொழுதுபோக்காக மக்களை வந்து வந்து பொழுதுபோக்காக மக்களை மாற்றிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து அந்த உழைப்பு இருந்தது. காலைல எழுந்திரிச்சு எங்கள் அப்பாலாம் வந்து ஏற்கலப்பையை தூக்கிட்டு வயலுக்கு போயிடுவார். வயலுக்கு போயிட்டு 5 மணி தான் வருவார். உழுதுட்டு வருவார். விதைச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா, இவனுக்கு எப்படி தான் பண்ண போகிறோம், எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்குது. இப்போ விளைஞ்சா தானே அரிசி வரும், விளைஞ்சா தானே அரிசி வரும். அரிசி வந்து தனியாக இங்கேருந்து வானத்துலேருந்து கொட்டுமா? அதற்கான இதே இல்லாமல் நாங்கள் அரிசி தர்றோம், 20 கிலோ அரிசி தர்றோம், சர்க்கரை தர்றோம், சீனி தர்றோம், டிவி தர்றோம், மிக்சி தர்றோம், கிரைண்டர் தர்றோம், வாஷிங் மிஷின் தர்றோம், ஃபோனு தர்றோம்.
இதெல்லாம் ஒரு அரசாங்கத்தோட வேலை இல்லைல்ல.
அதுதான் சொல்கிறேன், அறிவார்ந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைவர்கள் இதையெல்லாம் கொண்டு வர மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். அடிப்படை தேவை என்ன, அடிப்படை கட்டமைப்பு என்ன? நாங்கள் தான் அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இது எல்லாம் வந்து மாற்றி அமைக்கணும்.
இது எல்லாமே எல்லாம் துரோகம், இந்த மண்ணுக்கான துரோகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறேன், இப்போ இருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மண் சார்ந்த மரம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? யாராவது கேட்குறாங்க அதை பற்றி? அந்த காலத்தில் புன்னை மரம், வாதை மரம், புங்க மரம், பூவரசு மரம், இது நாவை மரம், இதெல்லாம் வந்து இந்த மண் சார்ந்த வேம்பு மரம், இதெல்லாம் மண் சார்ந்த மரங்கள் நம்முடைய பெரியவங்க வைப்பாங்க. இருக்கிற பறவைகள்லாம் வந்து சாப்பிடும். இப்போ எந்த மரத்தையும் காய்க்காத மரம், பூக்காத மரம், பறவைகள் கூடு கட்டாத மரம், இவங்களுக்கு அதை பற்றி என்னென்ன அக்கறை இருக்கா பார்த்தீங்களா? நீங்கள் மலையை போய் ஏன் உடைக்கிறான்னு தெரியல. மலையை வந்து எதுக்கு பயன்படுது தெரிஞ்சா உடைப்பானா இவன்? தமிழ்நாட்டு மலைகளை உடைச்சி எடுத்துகிட்டு போகிறான். அப்போ இது தடுக்காத இந்த அரசு வந்து எப்படி வந்து ஒரு மக்களுக்கான அரசாக இருக்க முடியும்? அதனால் எல்லாமே பாழ், அவ்வளோதான் சொல்லுவாங்க.
நன்றி.